இந்த செவ்வாழையோட சிறப்பு என்னென்னா, மஞ்சள் வாழைப்பழத்தை விட இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குங்க. A diet high in antioxidants may reduce the risk of many diseases, including heart disease and certain cancers. இப்போ இந்த பழமொழியோட அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபன் ஃபேக்ட்ஸ் படித்தாங்க. அதை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். சென்ட்ரல் அமெரிக்கா பெருவில் பைரோ ட்ரைப்ஸ், பைரோ பழங்குடியின மக்கள் வந்து இந்த செவ்வாழையை வந்து அவங்க திருமண சடங்குகளில் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்களாம். அங்கே வந்து கருவுறுதல் அதிகரிக்கிறதுக்கு சிறப்பு பானமாக கொடுக்கப்படுதுங்க. இந்த சிவப்பு வாழை செடியிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த சாறு வந்து மருத்துவ காரணத்துக்காக அவங்க பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு அவங்கள்ட்ட ஒரு மூட நம்பிக்கையும் இருக்குங்க. என்னென்னா, வாழைப்பழத்தோட ரெண்டு முனையிலுமே அவங்க வந்து ஒரு நல்ல பக்கமும் ஒரு கெட்ட பக்கமும் இருக்கிறதா நம்புகிறாங்க. வாழைப்பழத்தில் கெட்ட பக்கத்தை வந்து திறந்தா வாழ்க்கையில் வந்து கெட்ட சகுனத்தை அழைக்கிற மாதிரின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் அதை தவிர்க்கிறதுக்காக.